ஒரு ஊரில் அருண் மற்றும் நந்தினி புதுமண தம்பதிகள் வாழ்ந்து வந்தனர். திருமணத்திற்கு பின் அவர்களது முதல் ஹனிமூன் பயணம் தொடங்கியது. கேரளாவின் மலைச்சாரலில் ஒரு இயற்கை அழகும் அமைதியும் கொண்ட சிறிய கிராமத்திற்கு சென்றனர். போகும் பாதையில் அதிகமாக மழை பெய்ய ஆரம்பித்தது. பிறகு மழையிலும் அடர்ந்த பனியிலும் வழி தெரியாமல் கண்ணுக்கு தென்பட்ட ஒரு பாழடைந்த பாரம்பரிய ஓட்டு வீட்டின் அருகே ஒதுங்கிக் கொள்ளச் சென்றனர். அந்த வீட்டுக்கு அருகில் பலர் தங்குவதில்லை. இவர்கள் தெரியாமல் உள்ளே நுழைந்தார்கள். வீட்டில் ஒரே ஒரு அறை மட்டும் வசதியாக இருந்தது. சுவர்களில் பழைய ஓவியங்கள், சுவற்றில் சில பிளவுகள் மற்றும் அங்கு இடுப்பளவு வரை மழை பொழிந்து கொண்டிருந்தது. மழை அதிகமானதால் அங்கேயே தங்க முடிவு செய்தனர். அந்த இரவு தூங்கும் முன் வாசலில் யாரோ நடந்து சென்றது போல சத்தம் கேட்டது. உடனே அருண் வெளியே சென்று பார்த்தார். யாரும் இல்லை. பின் அந்த சத்தம் தூக்கத்தில் நந்தினியின் காதில் பின்னாடி பார்த்தாயா என்று ஒரு வயதான பெண் குரல் கேட்டது. அவள் அலறியபடி எழுந்தாள். அதை கேட்ட அருண் அது கனவுதானே என்றார். ஆனால் ஜன்னலில் கையொன்று படபடவென்று தொங்கியது. மழை தொடர்ந்ததால் அந்த வீட்டிலேயே இரண்டாம் நாள் தங்கிவிட முடிவு செய்தார்கள். அன்று மதியம் அருண் வீட்டின் பின்புறம் ஒரு பழைய கிணற்றை பார்த்தார். அதன் அருகில் சென்றபொழுது ஒன்று அவர் கண்ணில் பட்டது. ஒரு பழைய ரத்தம் புரண்ட குத்துவிளக்கு. அதை எடுத்ததும் வீட்டின் உள்ளே திடீரென விளக்குகள் தானாக அணைந்தன. வாசலில் கோபமுடன் ஒரு நிழல், என் வீட்டில் நுழைந்தவங்க யாரும் உயிரோடு போக முடியாது என்று வக்கிர குரலில் பேசியது. அருண் உடனே அந்த குத்து விளக்கை எடுத்துக்கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தான். ஒரு மூலையில் பழைய புத்தகம் ஒன்று தென்பட்டது. அதில் அந்த வீட்டின் வரலாறு எழுதியிருந்தது. 1943இல் அந்த வீட்டில் வாழ்ந்த பூங்குழலி என்ற பெண் காதலனிடம் துரோகிக்கப்பட்டு அதே கிணற்றில் தற்கொலை செய்து கொண்டாள். அவரது ஆவி அந்த வீட்டிலே சுற்றி வந்து அனைவருக்கும் ரிவேஞ்ச் எடுக்கின்றாள் என்று எழுதியிருந்தது. அதை படித்ததும் நந்தினி மயங்கி விழுந்தாள். அவளது கண்ணை மூட முயன்றபோது யாரோ அந்நிய கை ஒன்று அவளை மெதுவாக தூக்கி எழுப்பியது. அந்த இரவிலேயே அவர்கள் வீட்டை விட்டு ஓட முயன்றார்கள். ஆனால் கதவு திறக்கவே இல்லை. அருணின் கண்களில் அச்சம். நந்தினி ஓர் எந்திர குரலில், இங்கிருந்து யாரும் போக முடியாது, நீங்கள்தான் அடுத்தவர்கள் என்றாள். அவள் வாயிலிருந்து ரத்தம். அவள் பூங்குழலி ஆவியில் கட்டுப்பாட்டில் இருப்பதை அருண் புரிந்து கொண்டார்.
அருண் தன்னையும் அவளையும் காப்பாற்ற புத்தகத்தில் வாசித்த தீபம் அணைக்க வேண்டாம் என்ற அறிவுறுத்தலை நினைவுபடுத்தி குத்துவிளக்கை ஏற்றி ஜன்னல் வழியாக நெருப்போடு வீசினார். கதவு திறக்க ஆரம்பித்தது. அவள் திடீரென உரக்க அழைத்து ஒலியுடன் பரிதாபமாகவே கரைந்து விட்டாள். இதை கேட்டு அடுத்த நாள் காவல்துறையினர் அந்த வீட்டை நோக்கி வந்தனர். ஆனால் அந்த வீட்டின் ஜன்னலில் ஒரு சிலர் இன்னும் கூட அந்த கைகள் தட்டுவதை பார்த்ததாக சொல்கிறார்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம GK Natural ஸ்டுடியோவை subscribe பண்ணுங்கள்.